Praise the Lord. சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது, உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது. ஆமென். இங்க பார்த்தோம்னா தாவீது ராஜா சொல்லுகிறார், ஆண்டவரே, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று. ஆண்டவருடைய வீடு என்றால் அவருடைய சமூகம். இங்கே தாவீது ராஜாவுக்கு ஆண்டவருடைய வீட்டை குறித்து, அதாவது ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் நித்தமும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவராய் இருக்கிறார். அதற்காக அவர் பக்தி வைராக்கியம் கொண்டவராய் இருக்கிறார். அந்த பக்தி வைராக்கியம் அவரை பட்சித்தது. அதாவது பட்சித்தது என்றால் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல பார்த்தோம்னா கன்சியூம்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கன்சியூம்டு என்றால் என்னை முழுமையாக ஆட்கொண்டு விட்டது என்று இங்கே தாவீது ராஜா சொல்லுகிறார். அதாவது ஆண்டவருடைய வீட்டை குறித்து தாவீது ராஜாவுக்கு உண்டான பக்தி வைராக்கியம் அவரை ஆட்கொண்டது, அதாவது அவரை பட்சித்தது. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட சொல்கிறார் அல்லவா, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று. ஆமென். இப்பவும் பார்த்தோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய வீட்டில் நமக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் குறித்திருக்கிற காலத்தில் நாம் இந்த உலகத்தை விட்டு போயிட்ட பிறகு தேவனுடைய சமூகத்தில் நித்தம் காணப்படுகிறவர்களாய் இருப்போம். ஏனென்றால் அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கான ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். அதாவது அவருடைய சமூகத்தில், தேவனுடைய சமூகத்தில் நாம் நித்தமும் காணப்படுவோம். அவருடனே கூட நாம் எப்பொழுதும் இருப்போம். இந்த பக்தி வைராக்கியம்தான் தாவீது ராஜாவை பட்சித்தது. நான் எப்பொழுதுமே என் தேவனோடவே இருக்க வேண்டும், அவருடனே கூடவே நான் அவருடைய சமூகத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் தாவீது ராஜா இங்கே பக்தி வைராக்கியம் கொண்டிருக்கிறார். ஆமேன். அதே போல இரண்டாம் பகுதியில் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்ததென்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாததை செய்யும் பொழுது அது ஆண்டவருக்கு மாத்திரம் கஷ்டத்தை கொடுக்கவில்லை, தாவீது ராஜாவுக்கும் அது கஷ்டத்தை கொடுக்கிறதாய் இருக்கிறது. தாவீது ராஜா ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற அன்பினால் மற்ற யாரும் ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்பினாலும் தாவீது ராஜாவை அது பாதிக்கிறதாய் இருக்கிறது. இதுதான் தாவீது ராஜாவும் 139ஆம் சங்கீதத்தில் சொல்கிறார், கர்த்தாவே, உம்மை பகைக்கிறவர்களை நான் பகையாமலும் உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அருவருக்காமலும் இருப்பேனோ? முழு பகையாய் அவர்களை பகைக்கிறேன், அவர்களை எனக்கு பகைஞராக எண்ணுகிறேன் என்று. ஆமென். அதாவது ஆண்டவரே, உமக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பினால் அவர் உமக்கு மாத்திரம் பகைஞர் கிடையாது, எனக்கும் அவர் பகைஞர் தான் என்று இங்கே தாவீது ராஜா சொல்கிறார். அதாவது ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் யார், அவரை பகைக்கிறவர்கள் யார் என்று பார்த்தோம்னா ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறவர்கள். பகைக்கிறவர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லியிருப்பார், அதை சொல்லியும் அவருடைய வார்த்தையின்படி கேளாமல் எதிர்த்து நடப்பவர்கள். விரோதமாய் எழும்புகிறவர்கள் என்றால் ஆண்டவருக்கே எதிர்த்து நிற்பவர்கள். அதாவது யார் இந்த பகைஞர்கள், யார் ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் என்று பார்த்தோம்னா, ஆண்டவருடைய சித்தத்தின்படி செய்யாமல் அவருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நடப்பவர்கள், அவருடைய வார்த்தைக்கு மாறாக கீழ்ப்படியாமல் நடக்கிறவர்கள் தான். அப்படி ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை தாவீது ராஜா பகைக்கிறார். அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் தான் எழும்புகிறார்கள். ஆனா ஆண்டவர் மீது தாவீது ராஜா கொண்டிருக்கிற அந்த அன்பின் நிமித்தம் ஆண்டவரை யார் எதிர்க்கிறார்களோ அது தாவீது ராஜாவுக்கும் பாதிப்பை கொடுக்கிறதாய் இருக்கிறது. இந்த வசனத்திலே கூட தாவீது ராஜா ஆண்டவர் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், எவ்வளவு நேசிக்கிறார் என்று இங்கே நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. இதே போலதான் நாமும் நம்முடைய ஆண்டவரை நேசிக்க வேண்டும். அதாவது தேவனுடைய வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் நமக்கு இருக்க வேண்டும். நாம் எப்பவுமே ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்க வேண்டும், அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று விருப்பப்பட வேண்டும். அந்த பக்தி வைராக்கியம் நமக்கு வேண்டும். அது நம்மை கன்சியூம் பண்ற அளவுக்கு, நம்மை பட்சிக்கிற அளவுக்கு, அதாவது இதை தாண்டி எனக்கு வேற எந்த ஆசையும் இல்லை, இருக்கிற எல்லா ஆசையை காட்டிலும் ஆண்டவருடைய வீட்டை குறித்ததான ஆசை நமக்கு அதிகம் இருக்க வேண்டும். அதுவே பிரதானமானதாய் இருக்க வேண்டும். அதே போல ஆண்டவருக்கு விரோதமா ஏதாவது ஒரு காரியம் செய்யப்பட்டால் அது நம்மை அஃபெக்ட் பண்றதாய் இருக்க வேண்டும். அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை யாராவது செய்யும் பொழுது அதற்கு நாம் துணை போகாமல் அதை நாம் எதிர்த்து நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் ஒருபொழுதும் நன்மைக்கு எதிர்த்து நிற்கிறவராய் இருக்கவில்லை. அவர் ஒரு காரியத்திற்கு எதிர்த்து நிற்கிறார் என்றால் அது தீமையான காரியம் மாத்திரமே. ஆகையால் இப்படிப்பட்ட ஒரு அன்பு நாம் ஆண்டவர் மீது வைக்கும்படி, இப்படிப்பட்ட ஒரு நேசம் நாம் ஆண்டவர் மீது கொள்ளும்படி நாம் ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு உம்மை நேசிக்க எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். அப்படி என்னை நடத்துங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். ஆண்டவரே நமக்கு கிருபை பாராட்டி நமக்கு உதவி செய்வார். ஆமேன்.